ஆதிய துணை. நம்ம ஞான முறையீடுல தொடர்ந்து பார்க்கும்போது மோட்சமுன் பேச்சே வீணாம். அப்போ இன்னைக்கு அப்போ மோட்சம் எங்கே போகிறது? நரகத்துக்கு தான் போகணும். ஏன்னா வயசு பூரா இதுலேயே தொலைச்சிக்கிட்டோம். மோட்சங்கிறது நமக்கு தெரியாது. எது அந்த எந்த வயதுலையும் அவ அதை பற்றி நம்ம யோசிக்கவே இல்லை. நம்ம சிவம் இருக்குன்னு நினைக்கிறோம், யமன் இருக்குன்னு நினைக்கிறோம். அந்த யமன்கிட்ட போகக்கூடாது, கைலாயத்துக்கு போகணும்னு யாரும் நினைக்கிறதில்ல. யாராவது கைலாயத்துக்கு போகணும்னு கோயிலுக்கு போயிருக்காங்களா? நம்முடைய குறைகளை சொல்லத்தான், நம்ம குறைகளை சொல்லத்தான் அந்த கோயிலுக்கு போகிறோம். அப்போது அப்போ தெய்வ உறவு ஒரு உளவு சொல்கிறாங்க. தெய்வம் வந்து ஒரு உளவு சொல்கிறாங்க, தப்பிச்சுக்கிட்டோம் மக்கள், இருக்கிற மக்களாக தப்பிச்சுக்கிட்டோம் அப்படின்னு ஒரு உளவு சொல்கிறாங்க. வீணது வாகிடாமல் மேலவரிடத்திற் சார்ந்தார் ஊன் சுவை இருதயத்துள் உறைந்த நன்னிலமும் காட்டி போன நாள் மீண்டங்கேறும் பேரின்ப வடிவம் பெற்று ஊனங்கள் அனைத்தும் தேர்ந்து உன் புகழ்வானும் பாயும். அப்போ உடனே நமக்கு ஆ இதுல ஒரு உழவு சொல்றாங்க அப்படின்னு ஒரு ஆசை வருது. ஏன்னா அது வீணா போச்சு, நூறு வயசு வீணா போச்சு. வீணது வாகிடாமல், வீணா போனது திரும்ப வர்றதுக்கு ஒரு வழி சொல்றாங்க. வீணது வாகிடாமல் மேலவரிடத்தை சார்ந்தால், தெய்வத்துக்கிட்ட மேலே விட அவங்க தான், மேலவர் இடத்தை சார்ந்தால் ஊன் சுவை இருதயத்துள் உறைந்த நன் நிலமும் காட்டி, காட்டுறது இங்க பார், இங்க உனக்கென்று ஒரு சொர்க்கம் காத்திருக்குது அப்படின்னு காட்டுறாங்களாம். சொல்றதுல வாயில சும்மா பயிற்சி பண்றது கிடையாது, வாயில சொல்றது. எப்பவுமே பயிற்சியா இல்லை. இதுல மெய் வழியில பயிற்சிங்கிறத சொன்னா நம்பாதீங்க. ஏன்னா தெய்வம் வந்து இவ்வளவு விவரமா நம்மளுக்கு வேணுங்கிறத நம்ம மக்கள் தப்பிக்கட்டுமேன்றதுக்காக தான் இந்த உலக மக்களெல்லாம் தப்பிக்கிட்டோன்னு கருணையோடு நமக்கு இறக்கி வச்ச அந்த கிரந்தங்களை அவரவர் ஜீவன் கொண்டு பாருங்க, அதுல உங்களுக்கு தெரியும். வீணது வாகிடாமல் மேலவரிடத்தை சார்ந்தால் ஊன் சுவை இருதயத்துள், இருதயங்கிறது நினைவு, அந்த நினைவுக்குள்ள இப்படியெல்லாம் இருக்குன்னு காட்டுறாங்க தெய்வம். ஊன் சுவை இருதயத்துள் உறைந்த நன் நிலமும் காட்டி போன நாள் மீண்டங்கேறும். இது வரைக்கும் போய்கிட்டோம் பாருங்க, வயசு அறுபது போச்சா, கவலைப்படாதீங்க, அறுபத்தொன்னையாவது சேர்ந்துருங்க. தெய்வமே நான் அவங்க கிரந்தங்களை படிங்க, யார்கிட்டயும் போய் காது கொடுக்காதீங்க. அறுபத்தொன்னாயிரம் எழுபது கூட சரி, இல்லை நாற்பதாச்சா போட்டும், அதனால ஒன்றும் இல்லை. தெய்வத்துக்கிட்ட காது கொடுங்க, யார்கிட்டயும் போய் உட்காந்து பேசிகிட்டு இருக்காதீங்க. அவங்க கிரந்தங்களை வாங்கி உங்களுக்கு என்ன நினைவு வருதோ நிஜமாக தெய்வம் வந்து அவரவர் எண்ணத்திற்கேற்ற மாதிரி புரிய வைக்கிற மாதிரி தான் கிரந்தங்களை அருளி இருக்கிறாங்க. ஏன்னா ஈசனுடைய திருவாக்கு இது, அதனால இது தப்பாது. வீணது வாகிடாமல் மேலவர் இடத்தைச் சார்ந்தால் ஊன் சுவை இருதயத்துள் உறைந்த நன் நிலமும் காட்டி போன நாள மீண்டங்கு ஏறும். இவ்வளோ நாள் போச்சு பாருங்க, கவலைப்பட்டு பாருங்க, ஐம்பது வயசு ஆகி போச்சே, இனிமேல் என்ன பண்ணுறது, அறுபது வயசு ஆச்சே என்ன பண்ணுறது, கவலைப்பட வேண்டாம். ஒரு உளவு சொல்கிறாங்க, தெய்வமாக இருந்தால் தான் அதை சொல்லி அவங்க நம்மளை தேற்ற முடியும், வேற யாராலும் நம்மளை தேற்ற முடியாது. போன நாள் மீண்டு அங்கு ஏறும் பேரின்ப வடிவம் பெற்று ஊனங்கள் அனைத்தும் தேய்ந்து எல்லாம் போயிருமா. அந்த ஊ இது வரைக்கும் போக்கி விட்ட ஊனங்கள்லாம் போயிட்டு உன் புகழ் வானம் பாயும். இது வந்து தெய்வ யாருடைய வாக்கு? படைத்த இறைவனுடைய வாக்கு. அவங்க திருமேனி தாங்கி வந்து இந்த உலகத்தை படைச்ச கர்த்தாங்கிறது அவங்கள நினைங்க. அவர்களை அவருடைய திருவாக்கை தவிர வேற யாருடைய வார்த்தையை கேட்காதீங்க. நமக்கு உழவு சொல்லிட்டாங்க, அந்த உழவுப்படி நீங்கள் கிரந்தங்களை படிங்க, வேற யாருக்கிட்டையும் காது கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களை ஏமாத்துறதுக்கு நிறைய சைத்தானுங்க வந்திருக்குது. மெய்வழி பேரை சொல்லியே சைத்தானுங்க நிறைய இருக்கும். அந்த சைத்தானெல்லாம் கொண்டு போய் எங்கேயாவது தள்ளிடும் பாதாளத்தில். அதனால மக்களெல்லாம் ரொம்ப உஜாராக இருக்க வேண்டிய காலம் இது. அனைவருக்கும் நமஸ்காரம்.